YouTube நேயர் வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singampunari, Sivaganga மாவட்டம். வாங்க வீடியோக்குள்ள டேரெக்டாக. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இந்தியன் ஆர்மியில் குரூப் சிக்கான ரெக்ரூட்மெண்ட்டு 2024. இது யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்கு வயசு, படிப்பு, சம்பளம், இது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வந்து இது வந்து இந்தியன் ஆர்மியில் வந்து குரூப் சி, அதாவது இஎம்இ இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இஎம்இ, அந்த இதில் எடுக்கிறாங்க அவங்க. அதாவது இந்தியன் ஆர்மி குரூப் சி இது வேகன்சி 2024, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து 21 டேஸ். இதுக்கு அப்ளை வந்து இது ஆஃப்லைன். இந்த அப்ளை இது வந்து ஆஃப்லைன் தான் பண்ணணும். 21 டேஸ், 21 நாள் தான் கொடுப்பாங்க, சரிங்களா? இதில் என்னென்ன ட்ரேட் எடுக்கிறாங்க அப்படின்னா, pharmacist, LDC lower division clerk, electrician, fireman, tradesman, mate, vehicle mechanic and extra இந்த மாதிரி எடுக்கிறாங்க, சரிங்களா? இவ்வளோ ட்ரேட் சொன்னேன். அதாவது இதுக்கு சம்பளம் வந்துட்டு 18,000த்துலேருந்து 92,300 வரைக்கும் சம்பளம், நல்ல சேலரி, குரூப் சி வேக்கண்ட்டு, சரிங்களா? அடுத்து இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் இருக்கும், எல்லாமே இருக்கும். இதில் என்னென்ன வாங்க வாங்க டீப்பாக பார்ப்போம். அதாவது ரெக்ரூட்டிங் ஆர்கனைசேஷன் எது எதுன்னா, இந்தியன் ஆர்மியில் வந்து டைரக்டரேட் ஜென்ரல் வந்து இஎம்இலேருந்து எடுக்கிறாங்க, அவங்க தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. டோட்டல் வேகன்சி வந்து 625, சரிங்களா? இது அப்ளிகேஷன் வந்து ஆஃப்லைன், ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன், ஓகே. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நில்லு கிடையாது. அடுத்து அப்ளிகேஷன் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது வந்து எப்போ? ஜனவரி 1 2025. ஜனவரி 1 வருஷம் முதல் நாள் அப்ளிகேஷனுங்க. அதே இந்தியன் ஆர்மி வருஷத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அப்ளிகேஷன் பாருங்கள். வேகன்சி இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு, இது யூஸ் பண்ணிக்கங்க, சரிங்களா? எக்ஸ்பெண்டட்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது அப்ளிகேஷன் லாஸ்ட் வந்து ஜனவரி 21, சரிங்களா? என்ன வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெண்டட் என்ன, ஜனவரி 21 ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு அப்ளிகேஷன். அதுலேருந்து நீங்கள் ஆஃப்லைனில் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் டேட்டு ஜனவரி 21 2025, சரிங்களா? எலிஜிபிலிட்டி எதாவது எஜுகேஷன், குவாலிஃபிகேஷன், ஏஜு எல்லாத்தையும் பார்ப்போம் நம்ம, சரிங்களா? அதாவது வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இது நடக்க போகுது, இந்த செலெக்ஷன் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு நல்லா கேட்டுங்க. ஃபஸ்ட்டில் written test, skill test, trade test. Trade test என்ன சார்? நிறைய பேர் சந்தேகம் வரும். இப்போ சார் நான் குக்கு ட்ரேடு, ஓகே. குக்குக்கு எப்படி அதாவது ஒரு காய்கறிகள் எப்படி கட் பண்ணணும், எப்படி நீங்கள் சமைக்கிறீங்க, உங்கள் எப்படி சமைச்சு கொடுக்குறீங்க, இப்போ பரோட்டா எப்படி செய்கிறீங்க, ரைஸ் எப்படி செஞ்சு கொடுக்குறீங்க, ஒரு தக்காளி வெங்காயம் இதை எப்படி கட் பண்ணி காமிக்கிறது, கேரட்டு முள்ளங்கி பீட்ரூட் இதெல்லாம் எப்படி கட் பண்ணுறது, இதை எப்படி சமைக்கிறீங்க, சமைச்சு டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் என்ன மாதிரி செய்கிறீங்க, அதுதான் ட்ரேட். அதாவது வந்து இது என்னது உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட்டு, சரிங்களா? அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு.
ஃபிசிக்கல் உங்களுக்கு தெரியும், ஆஸ் பர் ஆர்மி என்ன ஃபிசிக்கலாக அது நடக்கும். அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், உங்கள் டாக்குமெண்ட்லாம் செக்அப் பண்ணுவாங்க. அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். அப்புறமா ட்ரெயின் தான், சரிங்களா? பாருங்கள், வருஷத்தில் 2025 முதல் அப்பாயின்மெண்ட்டு, முதல் போஸ்டிங், முதல் வேகன்சி இந்தியன் ஆர்மி இது பாருங்கள். குரூப் சி வேகன்சி எடுக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு அஃபிஷியலி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது ஆஃப்லைன் தான் நான் சொன்னேன். நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலி ரிலீஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது பண்ணிடுவாங்க. அடுத்து செலெக்ஷன் ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன், இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அடுத்து வாங்க, இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு குரூப் சின்னு சொல்லியிருக்கேன் நான், சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை அடுத்து என்ன சொல்லியிருக்கோம்? அப்ளிகேஷன் டேட் வந்து ஜனவரி 1, 2025 எக்ஸ்பைரி டேட் சொல்லியிருக்கேன். அடுத்து அப்ளிகேஷன் எண்டு வந்து 21 ஜனவரி 2025. அட்மிட் கார்டு ரிலீஸ் வந்து இன்னும் சொல்லலை, சொல்லுவாங்க. அதேமாதிரி ரிட்டன் எக்ஸாம் டேட்டும் சொல்லுவாங்க, விரைவில் அறிவிப்பு வந்துடும், சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னால் பாருங்கள், இப்போ வேக்கன்சி சொன்னீங்களா, அந்த வேக்கன்சிக்கு எவ்வளோ நம்ம என்னென்ன அதுக்கு எவ்வளோ எடுக்கிறோன்னு பாருங்கள். ஃபிட்டர் ஸ்கில்டு 50 பேர் எடுக்கிறாங்க. வெஹிக்கிள் மெக்கானிக் 100 பேர், ட்ரேட்மேன் மேட்டு 230 பேர், ஃபயர்மேன் 36, எலக்ட்ரீஷியன் 63, எல்டிசி 56, ஃபார்மசிஸ்ட் 1, சரிங்களா? அதே மாதிரி other skill post remaining vacancy, அது ஏதாவதுனா அந்த டயத்தில் எக்ஸ்ட்ரா வந்து எடுப்பாங்க. இதில் அதிகமாக இருக்கிறது பாருங்கள், ட்ரேட்ஸ்மேன் மேட்டு 230-ம், வெஹிக்கிள் மெக்கானிக் வந்து 100 பேரும். இதுதான் அதிகமான வேகன்சி. இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன், ஏஜ், எக்ஸாம் என்னென்ன, இப்போ குவாலிஃபிகேஷன் என்ன படிப்பு. ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து 12th pass, diploma pharmacy, state board உங்களுக்கு படிச்சிருக்கணும். அடுத்து வயசு 18 25, சரிங்களா? அடுத்து வந்து எலக்ட்ரீஷியன், அதுக்கு வந்து 10th pass, ITI முடிச்சிருக்கணும் நீங்கள், 18 25 தான். அடுத்து டெலிகாம் மெக்கானிக் வந்து 10th pass, ITI படிச்சிருக்கணும், 18 25 தான். எல்டிசி லோவர் டிவிஷன் கிளர்க் அவங்களுக்கு பார்த்தீங்களா, அவங்க 12th படிச்சிருக்கணும். டைப்பிங் தெரிஞ்சுக்கணுன்னாங்க. 30 வேர்டு வந்து ஃபார் மினிட், 30 நிமிஷத்தில் 30 வேர்டு டைப் பண்ண தெரிஞ்சுக்கணும் இங்கிலீஷில், சரிங்களா? 25 ஹிந்தி வேர்டு 25 இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கணும். வயசு வந்து 18 25 தான், சரிங்களா? அடுத்து ஃபயர் இன்ஜின் டிரைவர், இவங்களுக்கு 10th படித்தாலே போதும். Driving licence plus heavy vehicle licence இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். வயசு 18 27, 10th படிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸு, ஹெவி லைசன்ஸ், சரிங்களா? இதுக்கு வயசு, படிப்பு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒவ்வொரு வீடியோலையுமே இதை நீங்கள் கவனிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட்டு, அதில் வந்து objective based test, general knowledge, aptitude and technical subject கேட்பாங்க. ரெண்டாவது ஸ்கில் டெஸ்ட், போஸ்ட்டு அந்தந்த போஸ்ட்டுக்கு அது இருந்தாப்புல ஸ்கில் டெஸ்ட்டு. அடுத்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் நடக்கும். யாருக்கு அப்ளிகேஷன் அவைலபிள் போஸ்ட் ஃபயர்மேன் அந்த மாதிரி யாருக்கு எல்லாத்துக்கும் ஃபிசிக்கல் நடக்காது, அந்தந்த கேட்டகரிக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்து எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே நடக்கும். அடுத்து வந்து மெடிக்கல் டெஸ்ட் எல்லாத்துக்குமே மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் 5 பாயிண்டில் அந்த மாதிரி நடக்கும். அடுத்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் வந்துட்டு என்னென்ன மார்க்கு எது எதுக்கு எவ்வளோன்னு பார்க்க பாருங்கள். முக்கியமானது பாருங்கள். மார்க் வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு மார்க்கு, பட்டு மைனஸ் பாருங்கள், 0.25 மார்க்கு மைனஸ் இருக்குது. தப்பாக எழுதுனா நீங்கள் 0.25 மார்க்கு மைனஸ் ஆகிடும். சரி, ஓகே, வாங்க. இது ஜெனரல் நாலேஜ். ஜெனரல் நாலேஜ் அவேர்னஸ்க்கு வந்து ஜிஏ ஜெனரல் நாலேஜ் அவேர்னஸ்க்கு வந்து கொஸ்டின் எத்தனை வரும்? 25 கொஸ்டின் 25 மார்க்கு. That means ஒரு ஒரு மார்க்கு. அடுத்து ரீசனிங் இந்த வந்துட்டாங்க பாருங்க. ஏங்க இந்தியன் ஆர்மியாக இருக்கட்டும், போலீஸு எதாங்க, எஸ்எஸ்ஜிடி எதுமா இருக்கட்டுங்க, இந்த ரீசனிங் இல்லாத எதுவுமே கிடையாது. ஸோ ரீசனிங் நல்ல கிளாஸ் நல்லா படிங்க, இன்ட்ரெஸ்ட்டாக படிங்க. மாதிரி 25 கொஸ்டின் 25 மார்க்கு. அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து 25 கொஸ்டின் 25 மார்க்கு. அடுத்து நியூமரிக்கல் அப்டேட் இருக்கட்டு 25 கொஸ்டின் 25 மார்க்கு. சரிங்களா? நியூமரிக்கல் அப்டிடேட். அடுத்து வந்து ட்ரேட் ஸ்பெசிஃபிக் நாலேஜ். சரிங்களா? 50 மார்க்கு 50 கொஸ்டின், 50 கொஸ்டின் 50 மார்க்கு. டோட்டல் 150 கொஸ்டின் 150 மார்க்கு. சரிங்களா? ஓகே, அடுத்து வாங்க சேல்ரி பார்ப்போம். ஏற்கனவே உங்களுக்கு சேல்ரி சொன்னேன், இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். சேல்ரி ஃபிட்டர் லெவல் 2ல் வருவாங்க, 19,900லேருந்து 63,200 வரைக்கும். சரிங்களா? Vehicle mechanic level 4 payment level 4ல் வருவீங்க, 25,500லேருந்து 81,100 வரைக்கும். அடுத்து ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு வந்து லெவல் 1ல் வருவீங்க, 18,000லேருந்து 56,100 வரைக்கும் சேல்ரி, நல்ல சேல்ரி. அடுத்து ஃபயர்மேன் லெவல் 2ல் 19,900லேருந்து 63,200 பேமெண்ட். சரிங்களா? Electrician level 4 25,500 to 81,100 வரைக்கும். அடுத்து LDC lower division clerk level 2 19,900லேருந்து 63,200 payment. அடுத்து ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து லெவல் 5ல் வருவீங்க, 29,200லேருந்து 92,300. அப்புறம் அதர் வந்து என்ன செய்வீங்க? ஸ்கில் டெஸ்ட்டு போஸ்ட்டு இதுக்கெல்லாம் அதர் 14 வருவீங்க. சரிங்களா? 1 4ல் வருவாங்க, 1லேருந்து 4 வரைக்கும். டோட்டல் பேமெண்ட்டு 18,000லேருந்து 81,100 வரைக்கும் இருக்குங்க. நல்ல சேல்ரி, இதை யூஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், நான் சொல்லிட்டு ஏற்கனவே வருஷத்து 2025 முதல்ல வந்துடுது. அப்போ ஒரு வேலை வாய்ப்பு, இது மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ். நீங்கள் எப்படி பண்ணணும்? ஆஃப்லைன் பண்ண போகிறீங்க இல்லையா? அப்ளிகேஷனை இதில் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. வெப்சைட்டில் போய்ட்டு வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு என்ன செய்வீங்க? அடுத்து அதோட டாக்குமெண்ட்லாம் எடுத்து என்னென்ன கேட்டிருக்காங்க, அதில் education certificate, age proof certificate, birth certificate, matriculation certificate, caste certificate, photo, signature எல்லாமே கரெக்ட் பண்ணி கேட்டுங்க. அதில் வந்துங்க அட்டஸ்டேட், செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணிடுங்க ஜெராக்ஸ் காப்பியில். பார்த்தீங்களா? 10 point centimetre to 25 metre with 5 postal stamp. சரிங்களா? இது பாரு, லென்த்து இப்போ சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா? 10.5 centimetre, 20.5 centimetre. என்னது அந்த கவருடைய லென்த்து, நீள அகலம் சொல்லியிருக்காங்க பாருங்க. இவ்வளோ நீளத்தில் இவ்வளோ அகலத்தில் இருக்கணும். அதில் வச்சு 5 ரூபாய் போஸ்டல் கவர், 5 ருபீஸ்க்கு வந்து போஸ்டல் கவர் ஸ்டாம்ப் ஒட்டி அதை அனுப்பணும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு அனுப்புவாங்க. இது சில பேர், நிறைய பேர் தெரியாது. சார் கவர் வாங்கிட்டீங்க, உள்ள டாக்குமெண்ட்லாம் வைக்கிறீங்க, அதுக்குள்ளே ஒரு கவரில் வச்சு என்ன செய்யணும், போஸ்ட்டில் ஒட்டி அனுப்பிச்சாச்சுன்னா அந்த கவரை உங்களுக்கு அனுப்புவாங்கள்ல, நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனே செலக்ட் ஆகிடுச்சு, இந்த டேட்டுக்கு நீங்கள் வந்துருங்கன்னு. அதுக்காக அந்த தான் சொல்கிறது. சரிங்களா? அடுத்து முக்கியமானது, நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பும்போது ரிஜிஸ்டரில் அனுப்பக்கூடாது, சாதாரண தபாலில் அனுப்பணும், ஆர்டினரி போஸ்ட்டில் அனுப்ப வேண்டும். முக்கியம் முக்கியம். சரிங்களா? 2 கவர் வைக்கணுங்க. உள்ளொரு கவர் வைக்கணும், வெளியே ஒரு கவர் வைக்கணும். வெளியே கவரில் வந்து அட்ரஸ் எழுதி அனுப்பிங்க, உள்ள கவர் உங்கள் அட்ரஸ் எழுதி, நீளம் எவ்வளவு, 10.5 சென்டிமீட்டர் நீளம், 25 சென்டிமீட்டர் அகலம் சென்டிமீட்டர். சரிங்களா? அகலத்தில் நீளமான கவரில் வாங்கி உள்ளே வைக்கிற கவரத்தில் வந்து 5 ரூபா ஸ்டாம்ப் போஸ்ட்டில் ஒட்டி உங்கள் அட்ரஸ் எழுதி அனுப்புனா உங்களுக்கு வரும், வீட்டுக்கு வரும். சரிங்களா? ஓகே. அதேமாரி சாதாரண தபாலில் அனுப்ப வேண்டும். எல்லாம் க்ளீனாக சொல்லிட்டேன் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறுபடியும் சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிக்கங்க. வீர மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் போடுற வீடியோ உங்களுக்கு கம்மியாக வரும். சரிங்களா? இது 7 star army police coaching centre, சிங்கம் நெரிசவங்க மாட்டோம். ஓகேங்களா? எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிட்டேன். Indian army group C post எடுக்கிறாங்க. இது LDC, electrician, vehicle mechanic, pharmacist எல்லாமே எடுக்கிறாங்க. 605 வேக்கண்டி. இஎம்இ, ஆர்மியில் இஎம்இ இருக்காங்க இல்லையா, ஏஎஸ் இருக்காங்க, இஎம்இ இருக்காங்க, எம்இஜி இருக்காங்க, எம்ஆர்சி இருக்காங்க, இப்படி ஒவ்வொரு ஆர்மிஸ் இருக்காங்க இல்லையா. இதில் வந்து இஎம்இ அவங்க இதுக்கு டீல் பண்ணுறாங்க. இஎம்இ என்னங்கன்னா எலக்ட்ரிக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இப்போ எம்இஜி மெட்ராஸ் இன்ஜினியரிங் அதுக்கு இல்லையா, Madras engineering MEG Madras engineering group இருக்கு இல்லையா, அதேமாதிரி எம்ஆர்சி மெட்ராஸ் ரெஜிமெண்ட் குரூப்ஸ், அதுமாதிரி இஎம்இ எலக்ட்ரிக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு வயசு இந்த எலக்ட்ரிக் இஎம்இக்காரங்க தான் இந்த வேகன்சியை ஃபுல் பண்ணுறாங்க, அவங்க டீல் பண்ணுறாங்க. சரிங்களா? பாருங்கள், எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் பேமெண்ட்டு கீமெண்ட் எல்லாமே சொல்லிட்டேன், குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டேன், அடுத்து கொஸ்டின் எப்படி வரப்போகுது, என்னென்ன மார்க் வருதுன்னு சொல்லிட்டேன்.
உங்களுக்கு அடுத்து எப்போ இதுக்கு அப்ளிகேஷன் சொல்லிட்டேன். இது ஆஃப்லைன் ஆன்லைன்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு டோட்டலி ஏஜ், ஒவ்வொரு ட்ரேடுக்கும் படிப்பு, வயசு எல்லாமே சொல்லிட்டேன். நல்லா தெளிவாக வீடியோ பார்த்துக்குங்க. மார்க்குன்னு சொல்லிட்டேன். எவ்வளோ மார்க்கு, மைனஸ் மார்க், கால் மார்க் மைனஸ் இருக்குது. சரிங்களா? இது ஜனவரி 1 ஸ்டார்ட் ஆகுது. ஆஃப்லைன் தான் அது. 21 21 நாள் தான் கொடுக்குறாங்க அப்ளிகேஷன். இதை பண்ணி பார்த்து க்ளீனாக பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். இது ஈஸியானதான். எல்லாத்துலேயும் ஆர்மியில் கேட்க வேண்டிய கொஸ்டின் தான் அது. புதுசாக ஒன்றும் கிடையாது. எல்லாமே 10th 12th தானே கேட்டிருக்காங்க. இதில் எல்லாமே நீங்கள் எலிஜிபிள் தான். நீங்கள் 10வது 12வது படித்தது தான் வரும். நீங்கள் ஒன்றும் பயப்படலாம் தேவையில்லை. ஈஸியாக பாஸ் ஆகலாம். சரிங்களா? இங்கே ஃபுல் வீடியோ எங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம்புணரி மாவட்டம். நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைனுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நாங்கள் பூரா வீடியோ வரும்ல, உங்களுக்கு எல்லா வேலையும் போய் தெரிஞ்சுக்கலாம். சார் நான் 10th படிச்சிருக்கேன், நான் எப்படி சார்? எங்கள் வீடியோ பாருங்கள். இதில் 10th qualification போடலாம்னா அப்ளை பண்ணுங்கள். இதில் என்னங்க சந்தேகம்? எங்கிட்ட ஃபிசிக்கல் நடக்குது, ரிட்டன் கிளாஸ் நடக்குது, தங்குறதுக்கு வசதி, மெஸ் வசதி எல்லாமே இருக்குது. ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு விருப்பம் வந்தால் எங்கள் சென்டர் நடங்க. இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். சரிங்களா? செல் நம்பர் 9943415471. இது வாட்ஸ்அப் நம்பர். விரிவாக இப்போ ரொம்ப வளவலன்னு பேசலை, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். யாருக்கு விருப்பமோ உங்களுக்கு நம்ம சென்டர் அணுகலாம். இது வந்து வாய்ப்பு நீங்கள் ஆஃப்லைன் தான். ஜனவரி 1லேருந்து இது அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் பண்ணிவிட்டு 21 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சது மாதிரி சொல்கிறேன். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you. Jai Hind.